முருகனை பிடிக்காதவங்க யாராவது இருப்பாங்களாங்க? அப்படிதாங்க எனக்கு முருக கடவுள் அப்படின்னா ரொம்பவே பிடிக்கும். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, அதனால் என்னோடய முருக கடவுளுக்கு உகந்த இந்த வெற்றிலை தீபத்தை தான் இன்றைக்கி நான் வந்து வச்சு வழிபட போகிறோம். இது வந்து ஃபஸ்ட் டைமாக நான் வந்து இந்த வெற்றிலை தீபம் வழிபட்டு பூஜை செய்ய போகிறேன். அதை தான் இன்றைக்கி நான் வீடியோவை ஷேர் பண்ணுறேன், பாருங்கள் நண்பர்களே. ரொம்பவே வேலை அதிகமாக இருந்தது. என்ன அப்படின்னா, அதுக்கு முன்னால் நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். சரின்னு குழந்தைங்களெல்லாம் டிஃபன்லாம் கட்டி வேக வேகமாக ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டு, சரி டைம் ஆகிடுச்சு. அதுக்கு இடையில கொஞ்சம் ஃபோன் வந்துருச்சா, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் கிட்டே பேசிகிட்டே இருந்தேன்னா அப்படியே 2 மணிக்கு மேலே ஆகிடுச்சு, 2:30 ஆயிடுச்சு. என்னடா பண்ணுறது, சரி வீடை க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் ட்ரெஸ் வந்து ஊற வச்சுருந்தேன். அதுக்கு இடையில எங்கே போனேன் அப்படின்னா, அம்மா வந்து வயலுக்கு கூப்பிட்டுருந்தாங்க, உரம் மூடையை தூக்கிட்டு வந்து போடணுன்ட்டு. அதனால என்னோடய வண்டி 3 வீலரில் தான் போய் வயலில் வச்சுட்டு வந்தோமா, அதனால் லேட் ஆகிடுச்சு. நான் வீட்டுக்கு வந்து சேரவே 2 மணிக்கு மேலே ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் சரி வீடை க்ளீன் பண்ணிடலான்னு வீடெல்லாம் கூட்டிகிட்டு மாப் போட்டு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மாப் போட போனேன். மாப்பு வந்து என்னால் வந்து ரொம்ப அழுத்தி வந்து போட முடியாது. ஏன்னா நின்று என்னால் போட முடியாது. ஏன் அப்படின்னா பேலன்ஸ் பண்ண முடியாது, வழுக்கும் இல்லையா, டைல்ஸ் இல்லையா வழுக்கும். அதனால் ஒரு சைடு மட்டும் தரையை பிடிச்சிக்கிட்டே அந்த சுவரை பிடிச்சிக்கிட்டே மாப் போட்டுருவேன். அடுத்து வந்து அந்த சைடு பிடிக்க முடியாது இல்லையா, உட்காந்து தான் மாப் போட்டேன். எனக்கு வந்து எப்போவுமே என்னோடய ஹஸ்பண்ட் தான் ரொம்ப மோட்டிவேஷன் அண்டு ஹெல்ப்பாக இருப்பாங்க. மோட்டிவேஷன் சொல்ல முடியாது, எனக்கு மோட்டிவேட் பண்ண மாட்டாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க. எப்பயாவது ஒரு அதாவது தீபாவளி, பொங்கல் இந்த மாதிரி வீக்லி செவ்வாய் வெள்ளி அந்த மாதிரிலாம் வீடை தொடச்சி விட்ருவாங்க. மேக்ஸிமம் நான் தான் பெரும்பாலும் இப்போல்லாம் துடைக்கிறது. ஏன் அப்படின்னா அவங்க கடைக்கு போகிறதுனால சீக்கிரமாகவே காலையில் போயிடுறாங்களா, அதனால அவங்களால முடியாது. நான் தான் வந்து க்ளீன் பண்ணுவேன். உட்காந்தே வந்து சம்டைம்ஸ் வந்து துணி வச்சு மொழுகி விட்ருவேன் துணியை எடுத்து. ஆனால் எனக்கு வந்து டெய்லி முன்னாடிலாம் வீடு தொடச்சிட்டே இருப்பேன். இப்போ தான் வந்து அதை கொஞ்சம் விட்டுருக்கேன். ஏன்னா என்னோடய பாட்டிலாம் திட்டுவாங்க, டெய்லி வீடு தொடச்சிட்டே இருந்தேன்னா தொடச்சிட்டே போயிடும், இப்படி சுத்தமாக இருக்காத, ரொம்ப ஓரளவுக்கு தான் இருக்கணும், ஒரே தான் டெய்லி வீடு துடைக்கவும் ஒரு பேப்பர் கிடக்க விட மாட்டேன், டெய்லி இதே இதே வேலை. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, கண்ட்ரோல் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் அந்த ஒரு இது வந்துடும் எனக்கு. 2 நாளைக்கு ஒரு தடவையாவது வீடு தொடச்சிட்டே இருக்கணும். இப்போ வந்து நான் சோறை பிடிச்சிட்டே வீடை ஓரளவுக்கு தொடச்சிட்டேன். அதுக்கப்புறம் கீழே உட்காந்து தான் துடைக்க ஆரம்பித்தேன். அப்புறம் வந்து ஒரு சில விஷயங்கள் நண்பர்களே, என்ன அப்படின்னா இவ வந்து நடிக்கிறா சும்மா, இதெல்லாம் நடக்க முடியாத மாதிரி அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அப்படிலாம் இல்லைங்க, என்னுடைய உண்மையான நிலமை தாங்க. என்னோடய ரிலேஷன்லேருந்து எல்லாருக்குமே தெரியும். இப்போ கொஞ்சம் ரொம்ப வெயிட் போட்டதுனால சுத்தமாக நடக்க முடியலை, வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கேன். எனக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறது என்னுடைய 3 வீலர் வண்டி தாங்க. என்னால் நான் எங்கே போகணும்னு நினைக்கிறேனோ அந்த வண்டி தான். முன்னாடிலாம் லோக்கலில் ஓட்டுறதுக்கெலாம் பயந்தேன். இப்போ வந்து சிட்டிக்குள்ளேயே ஓட்டி போயிட்டு வந்துடுவேன்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த 3 வீலர் பைக்கு கொடுத்தப்ப ரொம்ப ஃபீல் பண்ணேன். அனீசியாக அந்த பைக்கில் போகிறதுக்கு வர்றதுக்கெலாம் ரொம்ப ஃபீல் பண்ணேன். அப்புறம் அப்புறம் வந்து எனக்கு ஒன்றுமே தெரியல. ஏன் அப்படின்னா ஒருத்தங்கிட்ட போய் ஒருத்தவங்கள்ட்ட அடுத்தவங்கள்ட்ட போய் நம்ம போய் அங்கே போகணும் இங்கே போகணும்னு சொல்லி ஹெல்ப்பு கேட்குறத விட தன் கையே தனக்கு உதவி அப்படின்ற மாதிரி self help is the best help அப்படின்ற மாதிரி எனக்கு வந்து இந்த பைக் வந்து என்னால் முடிஞ்ச இடத்துக்கு அடுத்தவங்களுடைய துணை இல்லாமல் எனக்கு போகிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்குது. உண்மையிலே வந்து எப்படி சொல்கிறதுனே தெரியல, ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. நம்மளால் வந்து எப்படின்னா என்னோடய ஹஸ்பண்ட் வந்து அந்த பைக்கு ஓட்டுறதுக்கு வந்து மொதல் நாள் வந்து வாங்கிட்டு வந்தோம், கவர்மெண்ட்டில் தான் கொடுத்தது. மொதல் நாள் ஈவினிங் 1 ஹவர் தான் ஒரு 4 தடவை ஓட்டியிருப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மறுநாள் வந்து ஒரு 10 கிலோமீட்டர் அளவுக்கு ஸ்கூலில் வேலை பார்த்தப்ப அப்போ நான் ஒரு ஆளாகவே ஓட்டிகிட்டு போயிட்டேன். என்ன அப்படின்னா இதை வந்து நம்ம எப்படியாவது இதை கற்றுக்கணும் ஓட்டணும் அப்படின்ற ஒரு இது ஒரு ஆர்வம் இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து எனக்கு அது வந்து தூண்டுதலாக இருந்தனால உடனே வந்து ஈஸியாக வந்துச்சு. எல்லோரும் சொல்கிறாங்க நீங்கள் 3 வீலர் அதனால் ஈஸியாக ஓட்டிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் இல்லைங்க, 3 வீலர் பைக் வந்து ஓட்டுறவங்களுக்கு தான் தெரியும். ஏன் அப்படின்னா நார்மலாக ஓட்டுறவங்களோட இந்த 3 வீலர் பைக்கை வந்து ரொம்பவே வெயிட்டாகவும் ஒரு பக்கம் இழுக்கிற மாதிரி இருக்கும். நார்மலாக பைக் ஓட்டுறவங்களால இதை வந்து ஓட்டவே முடியாது. எத்தனையோ பேர் வந்து என் பைக்கை வந்து லைட்டாக ஸ்டார்ட் பண்ணிவிட்டு முடியலன்னு தூக்கி போட்டு போயிடுவாங்க. ஐயையோ ஒரு பக்கம் இழுக்குது இழுக்குதும்பாங்க. உண்மையிலே ரொம்ப கஷ்டமானது. நார்மலாக பைக் ஓட்டுறத விட எங்கள் வண்டி வந்து ஓட்ட முடியாது. இப்போ பாருங்கள், நான் கீழே உட்காந்து துடைக்க ஆரம்பிச்சிட்டேன். கையை ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்படி தேய்ச்சி தேய்ச்சி உட்காந்து துடைக்கும். நம்ம வந்து நின்றுட்டு துடைக்கும் போது ஒரு மாதிரியாக இருக்கும். நம்ம உட்காந்து வந்து வீடை க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான வேலை. என்ன பண்ணுறது, நம்ம தானே க்ளீன் பண்ணணும். சரி அப்படின்ட்டு வீடெல்லாம் ஓரளவுக்கு க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. பூஜை பொருள்லாம் வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். என்ன அப்படின்னா மண் விளக்கு தாங்க, அகல் விளக்கு. அகல் விளக்கில் தான் தீபம் போடணும். அதனால் அகல் விளக்கு அப்புறம் வந்து பூஜை பொருள்லாம் வந்து க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ வந்து வீடெல்லாம் க்ளீன் ஆகிடுச்சு ஓரளவுக்கு. ஆனால் டைம் கரெக்டாக இருந்ததுங்க. ஏன்னா அப்படியே 3 மணி ஆகிடுச்சு, 3:15 ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து ட்ரெஸ்ஸெல்லாம் வாஷ் பண்ணிடணும் குழந்தைங்களாம் வர்றதுக்குள்ளன்னு சொல்லிட்டு ட்ரெஸ்ஸெல்லாம் வேக வேகமாக வாஷ் பண்ணி வச்சுட்டேன். வாஷ் பண்ணிவிட்டு இப்போ குளிச்சுட்டு வந்தாச்சு. குழந்தைங்களும் வந்துட்டாங்க. சரின்ட்டு அவங்களுக்கு டீ போட்டு வச்சுட்டு என்னோடய ஹஸ்பண்ட் வந்து கடையை பூட்டிட்டு தான் அவங்கள கூட்டிகிட்டு வருவாங்களா, அவங்களுக்கும் வரும்போதே கரெக்டாக டீ போட்டு கொடுத்துட்டேன். அவங்க வந்தோன்னே சரி குழந்தைங்கள வந்து குளிக்க சொல்லிவிட்டு அவங்களும் குளிச்சுட்டாங்க. சரின்ட்டு டைம் ஆகிடுச்சு. என்ன அப்படின்னா 5:30லேருந்து 6 o'clockக்குள்ளே இந்த விளக்கு போடணுன்ட்டாங்க. எனக்கு ரொம்ப டைம் ஆகிடுச்சு. ஐயோ 6:45க்கு மேலே ஆகிடுச்சு. அதுக்குள்ளே ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்துக்குள்ளே தான் எல்லா பூஜை பொருளையும் வேக வேகமாக எடுத்துகிட்டு வந்து வச்சேன். என்ன அப்படின்னா எங்கள் பூஜை ரூமில் வந்து பெட்ரூமும் பூஜை ரூமும் ஒன்றா தான் இருக்குது. ஒரு செல்ஃபில் தான் வந்து எங்களோட வீட்டில் இருக்குது. அதாவது என்ன அப்படின்னா மேற்கு பார்த்து இருக்குது, அப்படி வைக்கக்கூடாது, கிழக்கு பார்த்து தான் சாமி வச்சு சாமி கும்பிடணும்னு சொல்லிட்டாங்க. சரி அப்படின்ட்டு அந்த பூஜை சாமான் அந்த சாமி ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு வந்து வெளியில் வச்சுட்டேன். கிழக்கு பார்த்து முக்காலி இருந்துச்சு, அதில் வைக்க கூட மறந்துட்டேன். டைம் ஆகிடுச்சு. அதுவும் இல்லாமல் சின்ன முக்காலி தான், அதில் வைக்கல. மரப்பலகை இருந்துச்சு ஸ்டூல்லாம், அதுலேயும் வைக்க மறந்துச்சு. ஏன்னா டைம் ஆகிடுச்சு. அது இல்லாமல் அதில் வந்து மாவெல்லாம் வந்து பச்சரிசி மாவு கோலம் போடலான்னு சொல்லி அதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தேன். அதை கூட மறந்துட்டேன். ஏன் அப்படின்னா டைம் ரொம்ப ஆயிடுச்சு.
இப்போ வந்து இந்த வெற்றிலை தீபத்தை பற்றி நிறைய பேருக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய செவ்வாய்க்கிழமை தான் அந்த முருகனுக்கு வெற்றிலை தீப வழிபாடு வந்து நடக்கும். நம்ம மனசில் வந்து ஒரு காரியத்தை நினச்சிட்டு கண்டிப்பாக இந்த மாதிரி நம்ம விளக்கு 11 வாரத்துக்கு போடும்போது நினச்ச காரியம் வந்து கைகூடி வரும் அப்படின்றது ஐதீகப்படியே நம்ம முன்னோர்கள் வணங்கி வந்த வழிபாட்டின்படியே ஒரு உண்மையான நிகழ்வு.
யாரும் தெரியுமா?
அதை தான் வந்து சரின்ட்டு நிறைய பேர் சொன்னாங்க.
வருமே.
சரி நம்மளும் ட்ரை பண்ணுவோம்னு சொல்லி நானும் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை வந்து விளக்கு போட ஆரம்பிச்சிட்டேன். இதை வந்து வீடியோலாம் போடாதீங்க, பழிக்காது அப்படின்னாங்க. பரவாயில்ல நான் போடுறேன் அப்படின்ட்டு போட்டுட்டேன். எத்தனையோ நண்பர்கள் இருப்பீங்க இல்லையா, அது மூலமாக எத்தனை பேர் பார்த்துட்டு இருப்பீங்க, உங்களுக்கும் யூஸ் ஆகும் இல்லையா. அப்புறம் வந்து என்னோடய ஹஸ்பண்ட்க்கு ஃபோன் அடித்து சரி சொல்லலாம் அப்படின்ட்டு அவங்கள்ட்ட ஃபோன் இல்லையா, பக்கத்து கடைக்கு அடித்தா அவங்க அன்னைக்கு லீவு. கடையில் இருந்து வாழைப்பழம் ஸ்நாக்ஸ்லாம் இருக்கா அதை எடுத்துகிட்டு வர சொல்லலாம் பார்த்தேன், அதுவும் எடுத்துகிட்டு வரல. சரி என்னடா பண்ணுறது, கேசரி செய்யலாம்னு பார்த்தேன், அதுவும் டைம் ஆகிடுச்சு. ரவையை எடுத்து வச்சு ஆஹா டைம் ஆகிடுச்சுன்னு எடுத்து அதை வச்சுட்டு அப்புறமா என்ன பண்ணேன் அப்படின்னா பால் மட்டும் ஒரு டம்ளர் அளவுக்கு காய்ச்சி எடுத்துக்கிட்டு சரி இனிப்பு வச்சு சாமி கும்பிடணும், நம்ம மனசு தான் சாமி காரணம் அப்படின்ட்டு சர்க்கரை தான் வீட்டில் இருந்துச்சு. அந்த சர்க்கரையை எடுத்து சாமி கும்பிட்றதுக்காக வச்சுட்டு இப்போ வந்து பூஜை பொருள்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கலாம், இல்லை அப்படின்னா சந்தன குங்குமம் கூட வைக்கலாம். இந்த தாம்பழத்தில் தான் நான் வந்து இன்றைக்கி விளக்கு ஏற்ற போகிறேன். அதை தான் கடகடன்னு நான் செஞ்சிட்ருக்கேன் பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கும் ரொம்பவே யூஸ் ஆகும். அதாவது முருகக் கடவுளை வழிபட்டவருக்கு இது வரைக்கும் முருகன் வந்து எதுவுமே செய்யாமல் இருந்ததில்லை. முருகன் வந்து ரொம்ப பொறுமையான தெய்வம், மெதுவாக தான் நமக்கு நிறைவேற்றுவார். இப்போ வந்து எல்லாமே எடுத்து வச்சிட்டேன். அதுலேயும் நான் வந்து கொஞ்சம் சரியாக பார்க்கல. என்ன அப்படின்னா அந்த வெத்தலையில் வந்து அந்த காம்பு பகுதி உள்நோக்கியும் அந்த நுனி பகுதி வந்து வெளிநோக்கி வரணும். நான் வந்து காம்பு பகுதியை வந்து வெளியில் வச்சு நுனி பகுதியை உள்ளே வச்சுட்டேன். நான் இப்போ தான் வீடியோஸ்லாம் பார்த்தேன், பார்க்கும்போது தான் எனக்கே தெரிஞ்சுது. அப்புறம் என்ன அப்படின்னா அதில் ஒரு விளக்கு நடுவில் ஏற்றுறாங்க. ஆனால் நான் வந்து 6 விளக்கு போட்டிருக்கேன். 6 விளக்கு தான் எனக்கு சொன்னாங்க. 6 விளக்கு அந்த வெத்தலை வச்சு அது நடுவில் வந்து மஞ்சள் குங்குமம் இல்லைன்னா சந்தன குங்குமம் வச்சு பூ வச்சு அதுக்கு கீழே வந்து அதுக்கு மேலே என்னென்னா நம்ம அகல் விளக்கு மண் விளக்கு தான் ஏற்றணும். மண் விளக்கு அதில் திரி போட்டு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி திரி போட்டு ஏற்றணும். என்ன அப்படின்னா ரெட்டை திரி தான் ஏற்றணும், ஒத்த திரி ஏற்றக்கூடாது. உங்களுக்கு வந்து திரி வேஸ்ட் ஆகுது அப்படின்னு நினச்சா கூட ஒரு திரியை ரெண்டாக கட் பண்ணி கூட நம்ம விளக்கு போடலாம். நானும் அப்படி தாங்க போட்டேன். எதுக்கு வேஸ்ட்டாக அப்படின்ட்டு ஒரு திரியை வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி விளக்கு போட ஆரம்பிச்சுட்டு இப்போ சாமிக்கெல்லாம் பூ வச்சாச்சு. பாருங்கள் நீங்களே, பெரிய திரியாக இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு திரியை ரெண்டு திரியாக கட் பண்ணி ரெட்டை திரியை கூட போடலாம். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பர்களே. நான் வந்து யாரையும் கட்டாயப்படுத்தலை, உங்களுக்கும் உங்கள் மன ஆறுதலுக்காக செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக முருக கடவுள் நமக்கு வேண்டியதை கொடுப்பார் சீக்கிரமாகவே. அடுத்ததாக வந்து நரசம்பு வச்சுருக்கேன். நரசம்பு தண்ணி மகுர வச்சுருக்கேன். அப்புறம் நம்ம வந்து எந்த வழிபாடு செஞ்சாலுமே முதல்ல வந்து நம்ம காமாட்சி விளக்கு தான் ஏற்றணும். காமாட்சி அம்மன் விளக்கை ஏற்றி தான் நம்ம வந்து அந்த வழிபாடை துவங்கணும். காமாட்சி தான் நமக்கு இஷ்ட தெய்வமும் கூட, நம்மளுடைய குலதெய்வம் மாதிரி காமாட்சி அம்மன். அது எந்த காரியம் செஞ்சாலும் காமாட்சி அம்மன் விளக்கு இல்லாமல் செய்யக்கூடாது. ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு புதுமண தம்பதி வந்து ஒரு வீட்டுக்கு குடி போகிறதுலேருந்து கல்யாணம் பண்ணி வீட்டுக்குள்ளே போகிறதுல இருந்து நம்ம காமாட்சி அம்மன் விளக்கு தான் முதல்ல இருக்கும், பார்த்துருக்கீங்களா?
ஏ பூ சுகந்தா, சுகன் வாடா, இந்த சுகன் வா.
அப்புறம் தான் வந்து குத்து விளக்கு அதெல்லாம் அது பின்னாடி தான் இருக்கும். அது மாதிரி நானும் இன்றைக்கி காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றிட்டேன்.
இந்த தண்ணி எடுத்துட்டு போமா.
இப்போ 6 அகல் விளக்கையும் ஏற்றிட்டு சாமியும் கும்பிட்டாச்சு. என்னோடய பையன்கிட்ட கொடுத்து அந்த தண்ணியை வந்து மழை வரணும்னு சொல்லி ஊற்றுவோம் இல்லையா மேலே, அந்த மாதிரி தான் நானும் ஊற்றிட்டு வர சொல்லிவிட்டு சனி மூலையில் ஊற்றணும்னு சொல்லுவாங்க,
போயிட்டியா?
ஊற்றிட்டு வந்தாச்சு. இப்போ என்ன அப்படின்னா சாமி கும்பிட்டாச்சு. எப்படி சொல்கிறது உண்மையிலே.
அங்கே வச்சு
அப்புறம் வந்து கந்த சஷ்டி கவசம் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவராவது ஒரு 1/4 மணி நேரமாவது படிக்கணும். நான் கந்த சஷ்டி கவசம் ஒரு ஃபோன் தானே, இந்த ஃபோனில் தான் வந்து பாட்டு கேட்டுட்டு மனசுக்குள்ளேயே
பாளையமா
உட்காருங்க.
படிச்சுட்டே இருந்தேன். சக்தியை நோக்க சரவண பவனா, அது அந்த பாட்டு உங்களுக்கு தெரியலனா மனசுக்குள்ளேயே பாடலாம்.
பால் காய்ச்சல இப்படி பண்ணா
இல்லை அப்படின்னா உங்களுக்கு பாட்டு தெரியல அப்படின்னா கூட ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ அந்த மாதிரி மந்திரத்தை சொல்லலாம்.
இந்தா பேச.
இப்போ வந்து சாமி கும்பிட்டதை வந்து பாலை வந்து என்னோடய பையன்கிட்ட கொடுத்து குடிக்க சொன்னேன்.
அதெல்லாம் நம்மதான்.
ஃபஸ்ட்டு சர்க்கரை தான் கொடுத்தேன், அதுக்கப்புறம் பாலும் கொடுத்து குடிக்க சொன்னேன். அவன் பண்ணுற அலப்பறையை பாருங்கள், சின்ன கிளாஸில் தான் காய்ச்சி வச்சுருந்தேன். சரி குடிடா அப்படின்னு சொல்லி கொடுத்தா கட கட கடன்னு அவன் பாட்டு குடிச்சிட்டேன்.
கொஞ்சம் குடிச்சு. ஏ என்ன அம்பட்டையும் குடிச்சிட்ட?
லூசு பையன், எத்தனை ஒன்று குடிச்சிட்டு கொடு, எல்லாரும் சாமி கும்பிட்ட பால் குடிக்கணும், எல்லாருக்கும் வேணும்.
ஏ அப்பாவுக்கு கொஞ்சம் குடி லூசா.
அப்பாவா? அப்பாவுக்கு இப்படி
அடுத்ததாக வந்து மஞ்சள், அடுத்து மஞ்சள் கயறு, அடுத்ததாக வந்து வளையல், குங்குமம் இதெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டேன்னா அதனால் வளையலை கையில் போட்டுட்டு மஞ்சள் கயிறையும் எடுத்து கழுத்தில் கட்டிக்கிட்டேன்.
ஆஃப் பண்ணு சொல்ல அதே அவங்க ஓகேவா? தெரியும் தெரியும்.
அடுத்து வந்து ஒரு கையில் போடுறதுக்கு தான் வளையல் வந்து கரெக்டாக இருந்துச்சு. இன்னொரு கையில் வந்து எனக்கு போகவே மாட்டேன்ருச்சு. அந்த கை ரைட் லெக்கை விட லெஃப்ட் லெக் தான் ரொம்ப கொஞ்சம் மொழி வந்து <laughs> பெருசாக இருக்கும், எனக்கு போகவே போகாது எந்த வளையலும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க ஆளுன்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் ஆகும். நன்றி, வணக்கம்.